வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அனுமதி பெறாமல் வேலியமைக்க பயன்படும் கல் ஏற்றி வந்த வேன் போலீசாரை கண்டதும் டிராக்டர் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தை விட்டு ஓடிய டிரைவர்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த குப்புக்கல்மேடு பேருந்து நிலையம் அருகே காவல் உதவியாளர் ஆய்வாளர் மோகன்ராஜ் அவர்கள் அவ்வழியாக வந்த வாகனத்தை சோதனை செய்தபோது அதில் அரசு அனுமதியின்றி வேலியமைக்க பயன்படும் கல் ஏற்றி வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கல் ஏற்றி வந்த வாகனம் பறிமுதல் செய்து காட்டுப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் 25 வயதுடைய சசிகுமார் என்பவரை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து போலிப்பாக்கம் கன்னியம்மன் கோவில் அருகில் அரசு புறம்போக்கு நிலத்தில் அரசு அனுமதி பெறாமல் மண் டிராக்டர் மூலம் எடுத்து செல்வதாக பானாவரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்றபோது போலீசாரை பார்த்ததும் மண் அள்ளுபவர்கள் டிராக்டர் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் வாகனங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய நபர்களை தேடி வருகின்றனர்.